தேவாரம் திருப்புகலூர் திருப்பதிகம். தம்மையே புகழ்ந்து இச்சை பேசினும் சார்வினும் தொண்டர் தருகிலா. தம்மையே புகழ்ந்து இச்சை பேசினும் சார்வினும் தொண்டர் தருகிலா. பொய்மையாளரை பாடாதே எந்தை புகலூர் பாடுமின் புலவீர்கள். பொய்மையாளரை பாடாதே எந்தை புகலூர் பாடுமின் புலவீர்கள். இம்மையே தரும் சோறும் கூரையும் ஏத்தலாமிடர் கெடலுமாம். இம்மையே தரும் சோறும் கூரையும் ஏத்தலாமிடர் கெடலுமாம். அம்மையே சிவலோகமாள்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. அம்மையே சிவலோகமாள்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. மிடுக்கிலாதானை வீமனே விறல் விசயனே வில்லுக்கிவனென்று. மிடுக்கிலாதானை வீமனே விறல் விசயனே வில்லுக்கிவனென்று. கொடுக்கிலாதானை பாரியே என்று கூறினும் கொடுப்பாரில்லை. கொடுக்கலில்லாதானை பாரியே என்று கூறினும் கொடுப்பாரில்லை. பொடிகொள் மேனியம் புண்ணியன் புகலூரை பாடுமின் புலவீர்கள். பொடிகொள் மேனியம் புண்ணியன் புகலூரை பாடுமின் புலவீர்கள். அடுக்கு மேலமருலகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. அடுக்கு மேல் அமரருலகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. காணியே பெரிதுடையனே கற்று நல்லனே சுற்றம் நற்கிளை.
காணியே பெரிதுடையனே கற்று நல்லனே சுற்றம் நற்கிளை. பேணியே விருந்தோம்புமே என்று பேசினும் கொடுப்பாரில்லை. பேணியே விருந்தோம்புமே என்று பேசினும் கொடுப்பாரில்லை. பூணி பூண்டுழ புட்சிலம்புந்தன் புகலூர் பாடுமின் புலவீர்கள். பூணி பூண்டுழ புட்சிலம்பும் தன் புகலூர் பாடுமின் புலவீர்கள். ஆணியாய அமருலகம் ஆள்வதற்கு யாதுமையுறவில்லையே. ஆணியாய அமருலகம் ஆள்வதற்கு யாதுமையுறவில்லையே. நரைகள் போந்து மெய் தளர்ந்து மூத்துடல் நடுங்கி நிற்கும் இக்கிழவனை. நரைகள் போந்து மெய் தளர்ந்து மூத்துடல் நடுங்கி நிற்கும் இக்கிழவனை. வரைகள் போல் திரள் தோழனே என்று வாழ்த்தினும் கொடுப்பாரில்லை. வரைகள் போல் திரள் தோழனே என்று வாழ்த்தினும் கொடுப்பாரில்லை. பூரை வெள்ளேருடை புண்ணியன் புகலூரை பாடுமின் புலவீர்கள். பூரை வெள்ளேருடை புண்ணியன் புகலூரை பாடுமின் புலவீர்கள். அரையனாயமருலகமாள்வதற்கு யாதுமையுறவில்லையே. அரையனாயமருலகமாள்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. வஞ்ச நெஞ்சனை மாசழகனை பாவியை வழக்கில்லியை. வஞ்ச நெஞ்சனை மாசழகனை பாவியை வழக்கில்லியை. பஞ்ச துட்டனை சாதுவே என்று பாடினும் கொடுப்பாரில்லை.
பஞ்ச துட்டனை சாதுவே என்று பாடினும் கொடுப்பாரில்லை. பொன்செய் செஞ்சடை புண்ணியன் புகலூரை பாடுமின் புலவீர்கள். பொன்செய் செஞ்சடை புண்ணியன் புகலூரை பாடுமின் புலவீர்கள். நெஞ்சில் நோயறுத்து உஞ்சு போவதற்கு யாதுமையுறவில்லையே. நெஞ்சில் நோயறுத்து துஞ்சு போவதற்கு யாதுமையுறவில்லையே. நலமில்லாதனை நல்லனே என்று நரைத்த மாந்தரை இளையனே. நலமில்லாதனை நல்லனே என்று நரைத்த மாந்தரை இளையனே. குலமில்லாதனை குலவனே என்று கூறினும் கொடுப்பாரில்லை. குலமில்லாதானை குலவனே என்று கூறினும் கொடுப்பாரில்லை. புலமெல்லாம் வெறி கமழும் பூம்புகலூரை பாடுமின் புலவீர்கள். புலமெல்லாம் வெறி கமழும் பூம்புகலூரை பாடுமின் புலவீர்கள். அலமரா தமர் உலகமாள்வதற்கு யாதுமையுறவில்லையே. அலமரா தமர் உலகமாள்வதற்கு யாதுமையுறவில்லையே. நோயனை தடந்தோலனே என்று நொய்ய மாந்தரை விழுமிய. நோயனை தடந்தோலனே என்று நொய்ய மாந்தரை விழுமிய. தாயன்றோ புலவர்க்கெல்லாம் என்று சாற்றினும் கொடுப்பாரில்லை. தாயன்றோ புலவோர்க்கெல்லாம் என்று சாற்றினும் கொடுப்பாரில்லை. போயுழன்று கண் குழியாதே எந்தை புகலூர் பாடுமின் புலவீர்கள். போயுழன்று கண் குழியாதே எந்தை புகலூர் பாடுமின் புலவீர்கள். ஆயமின்றி போய் அண்டமாள்வதற்கு யாதுமையுறவில்லையே.
இன்றி போய் அண்டமாள்வதற்கு யாதுமையுறவில்லையே. எல்விழுந்திடம் பார்க்குமாகிலும் ஈக்கும் ஈகிலனாகிலும். எல்விழுந்திடம் பார்க்குமாகிலும் ஈக்கும் ஈகிலனாகிலும். வள்ளலே எங்கள் மைந்தனே என்று வாழ்த்தினும் கொடுப்பாரில்லை. வள்ளலே எங்கள் மைந்தனே என்று வாழ்த்தினும் கொடுப்பாரில்லை. புல்லெல்லாம் சென்று சேரும் புகலூரை பாடுமின் புலவீர்கள். புல்லெல்லாம் சென்று சேரும் பூம்புகலூரை பாடுமின் புலவீர்கள். அல்லற்பட்டு அழுந்தாது போவதற்கு யாதுமையுறவில்லையே. அல்லற்பட்டு அழுந்தாது போவதற்கு யாதுமையுறவில்லையே. கற்றிலாதானை கற்று நல்லனே காமதேவனை ஒக்குமே. கற்றிலாதானை கற்று நல்லனே காமதேவனை ஒக்குமே. முற்றிலாதானை முற்றனே என்று மொழியினும் கொடுப்பாரில்லை. முற்றிலாதானை முற்றனே என்று மொழியினும் கொடுப்பாரில்லை. பொத்திலாந்தைகள் பாட்டற பும்புகலூரை பாடுமின் புலவீர்கள். பொத்திலாந்தைகள் பாட்டறா புகலூரை பாடுமின் புலவீர்கள். அத்தனாயமருலகமாள்வதற்கு யாதுமையுறவில்லையே. அத்தனாயமருலகமாள்வதற்கு யாதுமையுறவில்லையே. தையலாறு கோர் காமனே என்றும் சால நல்வழகுடையனே. தையலாறு கோர் காமனே என்றும் சால நல்லழகுடையனே.
கையுலாவிய வேலனே என்று கழறினும் கொடுப்பாரில்லை. கையுலாவிய வேலனே என்று கழறினும் கொடுப்பாரில்லை. பொய்கையாவியின் மேதியா புகலூரை பாடுமின் புலவீர்கள். பொய்கையாவியின் மோதியா புகலூரை பாடுமின் புலவீர்கள். ஐயனாயமருலகமாள்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. ஐயனாயமருலகமாள்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. செருவின் நீர் செழுங்கமலமோங்கும் தென்புகலூர் மேவிய செல்வனை. செருவின் நீர் செழுங்கமலமோங்கும் தென்புகலூர் மேவிய செல்வனை. நறவம் பூம்பொழில் நாவலூர் வனப்பகையப்பன் சடையன்றன். நறவம் பூம்பொழில் நாவலூரன் வனப்பகையப்பன் சடையன்றன். சிறுவன் வன்றொண்டன் ஊரன் பாடிய பாடல் பத்திவை வல்லவர். சிறுவன் வன்றொண்டன் ஊரன் பாடிய பாடல் பத்திவை வல்லவர். அரவனாரடி சென்று சேர்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. அரவனாரடி சென்று சேர்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. திருச்சிற்றம்பலம்.